ஏழ்மையானவர்கள். அதனால்தான் அரசு பள்ளியில போய் பல பேர் சேர்ந்திருக்காங்க. பிரைவேட் ஸ்கூல்ல சேராம அங்க சேர்ந்திருக்காங்க. காரணமே அவர்களெல்லாம் கிராமப்புறத்து மக்கள், அடித்தளத்து மக்கள், வசதியற்றவர்கள் என்ற காரணத்தினால் அவர்களெல்லாம் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைக்க வேண்டும், 10% இடம் கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் எங்கள் தளபதி அவர்கள். 10 இல்லைனாலும் 7.5 சதவீதத்தையாவது வழங்கி இருக்கிறார். அப்படி சேருகிற மாணவர்களுக்கு அவர்கள் ஏழ்மையின் காரணமாக இடம் கிடைச்சாலும் சேர முடியாமல் தள்ளாடுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவர்களுக்கு பணம் கட்டுகிற வாய்ப்பையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இன்று காலை அறிவித்தார்கள். திராவிட முன்னேற்றக் கழகமே இதிலே இடம்பெறுகிற கிட்டத்தட்ட 500 மாணவர்களுக்கான உதவியை, அந்த தொகையை திராவிட முன்னேற்றக் கழகமே கட்டும் என்று அறிவித்த தலைவர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள். இந்த அறிவிப்பு எப்பயுமே உங்களுக்கு தெரியும். தலைவர் தளபதி அவர்கள் தமிழகத்தினுடைய அடித்தளத்து மக்கள், ஏழை எளிய மக்களின் மீது நம்பிக்கையோடு இருக்கிற ஒருவர். அவர்தான் இப்ப உடனே அறிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில அவர் சொல்லி இருக்கிறார், நாங்க கட்டுவோம்னு சொல்லி இருக்கிறார். கட்டுவோம்னு சொன்னதுக்கு பிறகு இன்று தமிழக அரசு நாங்களே அதை கட்டுவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா உங்களுக்கு ஆட்சி நடத்துனீங்க, உங்களுக்கு இதெல்லாம் முன்புத்தியே இருக்காதா? கலைஞர் தளபதி சொன்ன பிறகுதான் உங்களுக்கு புத்தியிலே ஏறுகிறது என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள். அதுல ஒண்ணுதான் இந்த 7.5% உதவிக்கு வேண்டும் என்று போராடி அவர் பெற்றுக் கொடுத்ததற்கு பிறகுதான் ஆணையை அனுப்பினார். ஆளுநரும் அதற்கு பிறகுதான் அறிவித்தார்கள். ஆகவே தளபதி அவர்கள் தான் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு வேறுபட்ட கருத்து அல்ல. இன்னைக்கு காலையில் அறிவித்தார். அதுக்கு சொல்றான் ஒரு மந்திரி, இது அரசியல் பண்ணுகிறார்கள். என்ன அரசியல் இதுல? நாங்க கட்டுறேன்னு சொன்னோம். கட்டுறேன்னு சொன்ன பிறகு இவங்க கட்டிட்டாங்கன்னா எங்க இவங்களுக்கு பேர் வந்துருமோன்னு நீ கட்டல, உன் அதிமுக ஆட்சி கட்டுறேன்னு இருந்தா கூட பரவாயில்ல, அரசு செலுத்தும்னு சொல்ற. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க சொன்னது திமுக கட்டும் அப்படின்னு உங்க பர்சனலா சொல்றோம். நீ என்ன பண்ணிருக்கணும், ஆன்டியா பண்ணிருக்கணும், அதிமுக கட்டும் சொல்லிதுன்னா பரவாயில்ல, அரசு கட்டும். எவன் வீட்டு நிதியோ எடுத்து உனக்கோ கொடுக்குற, அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. அரசு கட்டும்னு நீங்க என்ன பண்ணிருக்கணும், முதல்ல சொல்லிருக்கணும். 2 நாளைக்கு முன்ன மதுரை கோர்ட்ல இந்த கேஸ் நடந்தது. அங்கேயாவது எதனா சொன்னீங்களா? தெளிவா நாங்க கட்டுவோம்னு சொன்னீங்களா? நேற்றுக்கு கூட உங்க துணை முதலமைச்சர் என்ன சொன்னாரு? இந்த பணத்தை எப்போ வேணாலும் கட்டலாம், பொறுமையாக கட்டலாம் சொன்னாரே தவிர நிதியை நாங்கள் வசூலிக்க மாட்டோம், தமிழக அரசே கட்டும்னு அவர் சொன்னாரா? ஆனால் இதையெல்லாம் உணர்ந்து ஏழை எளிய மக்களுக்காக, அரசு பள்ளி மாணவர்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு தலைவர் எங்கள் தளபதி தான் என்ற உணர்வோடு அவர் இன்னைக்கு அறிக்கையை கொடுத்தார். இந்த அறிக்கையை கொடுத்த பிறகுதான் உங்க மடம் முண்டையில கொஞ்சமாவது ஒட்டுது, ஓஹோ இதை செஞ்சிருக்கலாம் போல இருக்குதுன்னு.
அதனால இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க, நாங்களே தமிழக அரசே கட்டும்னு அறிவிச்சிருக்கிறீங்க. எப்படி இருந்தாலும் இந்த அறிவிப்புக்கு நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு தெரியல. அதே போல அரசு உதவி பெற்ற பள்ளிகளிலே இருந்து வருகிறவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதை தளபதி அவர்கள் அவருடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். அரசு பள்ளிகள், அரசு உதவி பெற்ற பள்ளிகள் இவர்களுக்கெல்லாம் நீட்டுத் தேர்வு என்று ஒன்று வந்து அதிலே வெற்றி பெற்று அவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்று தளபதி அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே சூளுரைத்திருக்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டுத் தேர்வை சட்டப்பூர்வமாக நாங்கள் தமிழகத்திலே இருந்து அகற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை தமிழகத்து மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள், அனைத்து தரப்பு மக்களும் வரவேற்கிறார்கள். அது புரியாம இவன் சொல்றான் நாங்க அரசியல் பண்றோம், நீங்க தான் என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க, ஒன்னும் நடக்கல. இன்னைக்கு இவரு வராருன்னு சொல்லிட்டு அவரை கேட்டுன்னு பண்ணலாம் அப்படின்னு நீங்க போன்ல பேசுறீங்களோ, எப்ப கேட்டீங்களோ, என்ன பண்ணீங்களோ தெரியாது. ஆக உங்களுடைய அடிமை அரசு, மத்திய அரசாங்கத்திற்கும் அடிமைப்பட்டிருக்கிற உங்கள் அரசு இதையெல்லாம் செய்வதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சலை உங்களுக்கு கொடுக்கிற தலைவரே எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தான். அவர் சொன்ன பிறகுதான் நீங்கள் இதை செய்கிறீர்கள். ஆக தளபதி தலைவர் அவர்கள் அனைத்து தரப்பினருக்கும் ஆதரவாக இன்று அறிக்கை விட்டிருக்கிறார் என்று சொன்னால், இது இளைஞர்கள், அதே போல அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள், ஏழை எளிய மக்கள், கிராமப்புறத்து மக்கள், அடித்தளத்து மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிற நன்மை என்றே நான் கருதுகிறேன்.